மாயே மகமாயே மணிமந்திர சேகரியே ஆயே உமையானவளே ஆதிசிவன் தேவியரே.
அம்பாளுடைய திருவிழா மாசி பங்குனி பெருவிழாவில் இந்த 8 நாள் முக்கியமான திருவிழா சிறப்பாக நடந்து முடிஞ்சது. இன்றைக்கி காலையில் நடந்த பூக்குழிக்கு சிவகங்கை ஏஎஸ்பி, நம்ம காரைக்குடி டிஎஸ்பி அதிகமான காவல்துறையை இறக்கி வர்ற பக்தர்களுக்கு எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் சிறப்பான முறையில் பாதுகாப்பு கொடுத்து பூக்குழியை நிறைவு செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவித்து கொண்டு, மேலும் தீயணைப்புத்துறை தனது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறை இறங்குனா அவங்க ஒவ்வொரு பக்தருக்கும் 2 முறை இறங்கி ரொம்ப பாதுகாப்பான முறையில் அத்தனை பக்தர்களையும் பூக்குழி இறங்கி சிறப்பாக பாதுகாத்தாங்க. தீயணைப்புத்துறைக்கும் அதே மாதிரி 4 காரைக்குடியில் முக்கியமான 4 ஆஸ்பத்திரியில் மருத்துவ முகாம் போட்டு பக்தர்களுக்கு சிறந்த முறையில் மருத்துவ உதவி செஞ்ச மருத்துவத்துறையை சேர்ந்தவங்களுக்கும், அதே போன்று சேவைக்குழு என்னுடைய அருமை நண்பர்கள் சேவைக்குழு நண்பர்கள் ஒவ்வொரு நிமிடமும் எந்த இடத்துல என்ன சேவை பாக்கி இருக்குன்னு சொன்னால் உடனே அதை சிறப்பாக செஞ்சு கொடுத்த சேவைக்குழு நண்பர்களுக்கும், கோயிலை சுற்றிலும் துப்புரவு பணியில் ஈடுபட்ட துப்புரவு பணியாளர்களுக்கும் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் மாநகராட்சி நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் எங்கள் பக்தர்கள் குழுவின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வேம்புரதம் ஏறி வந்து வினையை தீர்க்கணும். நாராயணன் தங்கச்சி நல்ல முத்து மாரியே, தங்கரதம் ஏறி வந்து தாயை காக்கணும். என் பம்பை சத்தம் கேட்கலையோ கருமாரியே, இந்த பானகமும் ருசிக்கலையோ பூமாரி.
கல்யாணம் ஆகி எங்களுக்கு 7 மாசமாக குழந்த இல்லை. இந்த அம்மன்கிட்ட வேண்டி தான் எங்களுக்கு குழந்த. நான் இந்த மாதிரி குழந்தையா இருக்கையிலேருந்து இங்கே தான் இருக்கேன். நான்.
முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தோ என்னடி.
எல்லா நன்மை தான் நடக்கும். ரெண்டாவது என்னென்னா, நாங்கள்லாம் சேவை செய்கிறோமே, ஒரு நாள் வீட்டில் இருந்தால் கூட எங்களுக்கு அந்த சேவை மனப்பான்மையை தூண்டும். எங்கே குழந்தை இல்லைங்கிறவங்க வர்றாங்களோ அவங்களுக்கு பூரா குழந்தைய கொடுக்கும். சின்ன குழந்தையா இருந்து அவள் இன்னைக்கு ஒரு இவ்வளோ அளவுக்கு வந்திருக்கான்னா, நான் எனக்கு விவரம் தெரிஞ்சுட்டு ஒரு தகர இதில் இருந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் புகழ் வாங்குறான்னா அவளுடைய ஆன்மீக பயணத்தில் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். அதனால எங்கள் சேவைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் வீட்டில் அமர்ந்திருந்தா கூட எங்களுக்கு இருக்க முடியாது. அந்தளவுக்கு சேவை செய்யணுங்கிற ஒரு மனப்பான்மையை கொடுத்துருக்கா. அதனால் முத்துமாரியம்மன் வந்து எல்லாருக்கும் எங்கெங்கேயோ இருக்கிறவங்க பூரா இந்த மாதிரி ஒரு லட்சக்கணக்கான பால் குடத்தை எந்த கோயில்லையும் பார்க்க முடியாது, இங்கே தான் பார்க்க முடியும். அதாவது வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருமே ஒன்று திறந்து இது காரைக்குடியா இல்லை மஞ்சள் கலரில் இருக்கிறவங்க எங்கே பார்த்தாலும் மஞ்சள் நிறமாக தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு சேவை மனப்பான்மையை எங்களுக்கு ஒரு ஆன்மீகத்தையும் கொடுத்து இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு நல்ல வழி காமிக்கிற இந்த அம்மனை எல்லாரும் வந்து முத்துமாரியம்மா முத்துமாரியம்மன் சொல்கிற அளவுக்கு பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. இன்னும் பேரும் புகழும் வளர்ந்து எல்லாருக்கும் நன்மை செய்யணுங்கிறத கேட்டுக்கிறோம்.
இந்த வருஷம் திருவிழாவே இல்லை, ஏன்னா கும்மி இல்லை. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ அவ்வளோ வீடியோ போட்டோம். இன்றைக்கெல்லாம் ஒரு வீடியோ போட முடியல. கேமரா எடுக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதால் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, திருவிழா மாதிரி இல்லை, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க. அடுத்த வருஷம் இந்த கும்மியை தடை பண்ணாதீங்க. கும்மியை தான் கும்மு கும்மு நான் கும்ம முடியும். பார்த்துக்கோங்க, நல்லா பண்ணுங்கள். சந்தோஷமா.
Thank you, thank you.
முத்து முத்து மாரி இந்த சித்து ஏனடி, அடி முத்தாலம்மன் தேவி செஞ்ச குத்தோ என்னடி.